குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. எண்ணெய் காப்பு அலங்காரம், எண்ணெய் காப்பு அலங்காரம், எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாராதனை. தீபாராதனை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். சாய்ராம் சாய். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம், சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. மஞ்சள் பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீப ஆரத்தி எடுக்கப்படுகிறது. சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி, தீபாரதி எடுக்கப்படுகிறது. சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம், பழச்சாறு அபிஷேகம், பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். பாபாவிற்கு தயிரினால் அபிஷேகம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம், சிவராம அபிஷேகம். இளநீர் அபிஷேகம். இளநீரினால் அபிஷேகம் நடைபெறுகிறது. சாய்ராம். இளநீர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. பாபாவிற்கு தீபாரதி எடுக்கப்படுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாராதனை, தீபாரதி. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
வரீங்களாங்க?
பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம், பால் அபிஷேகம் நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் மட்டும்தான் நீங்கள் நேரடியாக பாலாபிஷேகம் செய்ய முடியும். சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
வாங்க வாங்க.
குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த வாய்ப்பு வேறு எங்கேயும் கிடைக்காது, கிடையாது. நீங்களே அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் பாபாவுக்கு. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம்.
வாங்க சீக்கிரம் வாங்க, அடுத்தால. வாங்க வாங்க.
குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி.
அடுத்தாள் வாங்க.
நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்யலாம்.
அந்த அம்மாட்ட கேட்டேன், நான் போகல அப்படின்னாங்க.
இன்னும் கொஞ்சம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
நெருங்கி வாங்க.
மறைக்காம ஊத்துமா பாபா, மறைக்காம ஊத்துமா.
வாங்க வாங்க வாங்க, அடுத்த ஆள் வாங்க. அடுத்த ஆள் வாங்க, அடுத்த ஆள் வாங்க. வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்கம்மா.
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம்.
எல்லாம் ஒரு கையில் கையில் வச்சு
சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது.
வாங்கம்மா வாங்க
இங்கு 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான்.
வாங்க வாங்க வாங்க.
சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுங்கம்மா, அடுத்த ஆள் நிற்கிறாங்க.
குருவாழ்க குருவே துணை.
போதும் போதும் வாங்க, போதும் வாங்க. வாங்கம்மா வாங்க வாங்கம்மா வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம்.
வாங்க வாங்க வாங்க.
குருவாழ்க குருவே துணை.
அடுத்த ஆள் வாங்கம்மா, அடுத்த ஆள் வாங்க. வாங்கம்மா வாங்கம்மா வாங்க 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 வாங்கம்மா வாங்கம்மா வாங்க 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 நெருங்கி வாங்க.
குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம்.
வாங்கம்மா வாங்க.
சிவராமபுரம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை.
பாபா மறைக்காம ஊத்துங்கம்மா.
இந்தாம்மா இந்த வாங்கம்மா வாங்க வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க. நெருங்கி வர வேண்டியதானம்மா. கையெல்லாம் வைக்கக்கூடாது.
ஏய், கையை வைக்காதீங்க, ரொம்ப பிடிங்க.
வாங்கம்மா வாங்க, அடுத்து போங்க.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
வாங்கம்மா வாங்க
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
வாங்கம்மா வாங்க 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 வாங்க.
ம்.
குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். சாய்ராம்.
நீங்கள் பண்ணிட்டீங்களாம்மா?
குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம்.
இல்லை, இன்னும் வாங்க.
கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது.
இன்னொரு வாட்டி பண்ணா
sai thondargal YouTube. சிவராமபுரம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இங்கு உள்ளது. சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை.
ரெண்டு பேரும் வராங்க.
சாய்ராம். பாலாபிஷேகம் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. மூர்த்தி சிறிது கீர்த்தி பெருசு, பெரிது கீர்த்தி பெரிது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். பாபாவிற்கு தேனின் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. தீப ஆராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம். சந்தன அபிஷேகம், பாபாவிற்கு சந்தன அபிஷேகம், அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சந்தனம் பன்னீர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி.
எங்க?
அவனுக்கு அதை போட்டுங்க.
ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
எல்லாம் வேகமா சொல்லுங்க.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
சந்திரா சவுண்டர் ராஜ் சவுண்டர்.
சந்திராவுக்கு குழந்தையில வந்து ஒரு விட்டமின் மாத்திரை கொடுத்துருக்காங்க. அதனால தான் சவுண்ட் அதிகமாக இருக்கு.